என்னுடைய பயிற்சிகளை ஒழுங்காக செய்கிறானா இல்லையான்றதுக்காக வேண்டி பயிற்சி மட்டும் செஞ்சால் போதாது, வாழ்க்கையில் நிறைய விஷயம் அவனுக்கு புரியாதுன்றதுக்காக வார வாரம் பொதுவாக பேசுறதுக்கு போய் கிளாஸ் நடத்துகிறேன். ஆனந்த வாழ்வு, ஒரு மனுஷன் ஆனந்தமாக இருக்கலாம், டைம் மேனேஜ்மெண்ட்டு, காலம் உன் கையில் தான், ஊக்கமாக இரு, ஊக்கம் இது கைவிட, பார்த்து பழகு, எல்லோரும் கூட ஒரே மாதிரி பேச முடியுது தெரியல, பார்த்து பழகு. இது மாதிரி பயிற்சி என்ன பண்ணுறேன் நான் வச்சு ஒரு அஞ்சு கிளாஸ் நடத்தி பார்த்தேன், நடத்தினும் இருக்கிறேன். தனித்தனி அஞ்சு கிளாஸ் நடத்தி கூட சரியாக வர மாதிரி எனக்கு தெரியல. அவங்க சரியாக கூட இருக்கலாம், எல்லாருமே சரியாக ஆகிட்டாங்களான்னா இல்லை. முத்தா இப்போ எனக்கு இடம் ஒருத்தர் கொடுத்தாரு, வாழ்ந்துச்சு, வாய்ப்பு கிடச்சி உடனே வா நாற்பது நாள் என்ன பண்ணலாம், நம்ம உறவாடலாம், பயிற்சி ஒழுங்காக என்ன பண்ணலாம், செஞ்சு பார்க்கலாம், கற்றுக் கொடுத்துட்டு என்ன பண்ணலாம், நம்ம வாட்ச் பண்ணலாம். நாற்பது நாள் கிளாஸ் நடத்துறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் தான் நடத்தினேன். இல்லைன்னா இந்த இடத்துல உட்கார் நாற்பது நாள் கிளாஸ் நடத்த முடியுமா? சோறாக்கி போட முடியுமா? நாற்பது நாள் உங்களை தங்க வைக்க முடியுமா? அப்போ எனக்கு சந்தர்ப்பம் கடவுள் கொடுத்துக்கிறான். என்னத்துக்கு உன்னை தங்க வச்சு உனக்கு சோறு போட்டு உனக்கு கத்துற மாதிரியான சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுத்ததுனால நான் என்ன பண்ணுறேன், அதை.